காற்றலைகளில் கண்ணதாசனின் பாட்டு தேரோட்டம். என் அருமை சகோதரர் இரண்டு தசாப்த காலங்களுக்கு மேலாக என்னோடு ஆத்மார்த்தமாக உறவாடி வருபவர், நாடு கடந்து துபாய் சென்ற போதும் தொடர்பில் இருந்தவர், மீண்டும் வந்தபோது என்னை நேசித்து என் அலுவலகம் வந்து என்னை சந்தித்தவர், நட்பு தொடர்ந்து நல்ல நட்பாகவே இருக்கக்கூடிய ஒரு நல்ல நண்பர் காவிரி மைந்தன் அவர்கள். இந்த நிகழ்வில் காற்றலைகளில் கண்ணதாசனின் பாட்டு தேரோட்டம் என்பதை உச்சரிப்பதற்கே நான் எவ்வளவு பாக்கியம் செய்திருக்க வேண்டும். அந்த பெயரை உச்சரிக்க முடியுமா யாராலாவது? அந்த பெயரை உச்சரிக்காமல் தமிழ் கடந்து விடுமா? இல்லை தமிழ் வரலாறு கடந்து விடுமா? இல்லை திரையுலகம் கடந்து விடுமா? அரசியலும் சரி, அவர் பண்ணாத அரசியலா? கண்ணதாசன் என்கின்ற போது உடம்பு என்னமோ செய்கிறது. உங்களுக்கெல்லாம் எப்படி எனக்கு தெரியாது. நான் பரவசத்தில் தான் இப்பொழுது இங்கே நின்று கொண்டிருக்கிறேன். அதன் காரணத்தை சொல்வதற்கு முன்னால் இங்கே என்னோடு மேடையில் அமர்ந்திருக்கும் என் அருமை சகோதரர் திரு லேனா தமிழ்வாணன் அவர்கள். கண்ணாடியை கழட்டி விட்டு நடந்தால் இவரை அடையாளம் தெரியாது. ஆனால் இவர் தகப்பனாரை நேரில் சந்தித்து பேசக்கூடிய வாய்ப்பு பெற்றவன் நான், ஐயா தமிழ்வாணன் அவர்கள். அந்த காலத்து இளைஞர்களுக்கு அவர்தான் எழுத்தாளர், அவர்தான் எழுத சொல்லிக் கொடுத்தவர். எல்லார் கைகளிலும் கல்கண்டு இருக்கும். கல்கண்டு இல்லாத இளைஞனே இல்லை. என்ன சரியா பிழையா? ம். உலகிலேயே இன்றும் கூட எத்தனையோ விலாசத்தை எழுதுகிறோம். பேரை போடுறோம், தாலுக்கா போடுறோம், மாவட்டம் போடுறோம், பின்கோடு போடுறோம். எவ்வளோதான் எழுதி அதை கொரியரில் அனுப்புனா கூட பந்து அடித்த மாதிரி திரும்பி வந்து விழுந்துருது. என்னென்னு கேட்டால் அந்த இடத்துல அந்த நம்பர் பல, இல்லாட்டி அட்ரஸ் பல, போய் சேராது சில தபால்கள். ஆனால் உலகிலேயே ஒரு அதிசயத்தை நிகழ்த்தியவர் என் பெருமதிப்புக்குரிய ஐயா தமிழ்வாணன் அவர்கள். ஒரு தபால் அட்டையில் ஒரு கருப்பு தொப்பியையும் ஒரு கருப்பு கண்ணாடியும் போட்டு எதையாவது எழுதி போ தூக்கி எறிஞ்சால் கூட பொறுக்கி எடுத்து போஸ்ட் பாக்ஸில் போட்டு அதை எடுத்து போஸ்ட்மேன் கொண்டு வந்து நேராக அந்த விலாசத்தில் சேர்ப்பாங்க. ஒரு கருப்பு கண்ணாடியும் ஒரு தொப்பியும் மட்டுமே விலாசமாக கொண்டு லட்சக்கணக்கான கடிதங்கள், லட்சக்கணக்கான கேள்வி பதில்கள் வந்து விழும் கல்கண்டில். அவர் காலத்தில் நானும் வாழ்ந்தேன் என்பது எனக்கு பெருமை. அவர் மகன் காலத்திலும் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்பது பெருமை. அவரது பேரன் காலத்திலும் நான் வாழ்வேன் என்பது எனது நம்பிக்கை. ஏர்வாடி ராதாகிருஷ்ணன், அவரை பற்றி பேசுவதற்கு நேரம் இடம் கொடுக்காது. ஆனாலும் என் இனிய நண்பர், அவரிடமிருந்து நான் கற்றுக்கொண்டுள்ளது வருவது நிறைய இருக்குது.
இந்த புத்தக கண்காட்சியில் பேசுவதற்கு எனக்கு என்ன தகுதி இருக்கிறது என்று கூட யோசித்து கொண்டு தான் நான் வந்தேன். திருக்குறளில் ஒரு அஞ்சு குறளை ஒழுங்காக எனக்கு சொல்ல தெரியாது. ராமாயணம் புரட்டி பார்த்தோன்னே மூடி வச்சுட்டேன். பகவத்கீதை அப்படி பார்த்ததோடு கடந்துட்டேன். மகாபாரதம் தெரியாது. ஐயா புத்தகமே தெரியாது எனக்கு. இதை சொல்கிறதுக்கு எனக்கு ஒன்றும் வெக்கம் கிடையாது. தெரியாது தெரியாது தான். ஆனாலும் இவர்கள் கூப்பிடுறார்களேன்னு பார்த்தா எதுக்காக கூப்பிட்டுருப்பாங்க? என் அலுவலகத்துக்கு தினந்தோறும் தமிழகத்தின் தமிழறிஞர்கள், தமிழகத்தின் இலக்கியவாதிகள், தமிழகத்தின் மிகப்பெரிய சொற்பொழிவாளர்கள், என் வாடிக்கையாளர்களாக மட்டுமல்ல, எக்மோர் ரயிலுக்கு போகிறது நேரம் ஒம்பது மணிக்கு ட்ரெயின்னா எட்டு மணிக்கு வந்துட்டாங்கன்னா நேராக என் அலுவலகத்துக்கு வந்துடுவாங்க. இவர்களுக்காகவே நான் காத்திருப்பேன். வைரமுத்து அவர்கள் வருவார்கள், அப்துல் ரஹ்மான் இருந்தபோது வந்தார்கள், தென்கச்சி சுவாமிநாதன் அவர்கள் வருவார்கள். ஏர்வாடியாருக்கு எப்போ பார்த்தாலும் அங்கே கிராஸ் ஆகுனாலே எங்கள் ஆஃபீஸ் தான் வந்துடுவாங்க. மு மேத்தா வருவாங்க. எல்லாருமே அத்தனை கவிஞரும் எழுத்தாளர்களும் வாடிக்கையாளர் என்பதை விட என் நண்பர்கள். இதனால் என்ன பயன் என்றால், இந்த புத்தகங்களை வாசிக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. மேத்தா அவர்கள் வந்தால் ஒரு ஒரு மணி நேரம் பேசி கொண்டிருந்தால் ஒரு லட்சம் புத்தகம் வாசித்தால் என்ன அறிவு கிடைக்குமோ அந்த அறிவை என் தலையில் ஏற்றி விட்டு தான் போவார். தென்கட்சியார் இப்படி யோசிச்சுக்கிட்டே இருக்கேன். ஒவ்வொருத்தரும் லட்ச புத்தகம் வாட்சவங்க, ஆயிரக்கணக்கான புத்தகம் வாட்சவங்கெல்லாம் பழக கிடைச்சது எவ்வளோ பெரிய பாக்கியம். இதனால் எனக்கு என்ன லாபம்னா, அவர்கள் படித்த அந்த ஜூஸ், நான் ஒரு புத்தகத்தை படித்து முடிக்க எவ்வளோ நாள் ஆகும், எவ்வளோ நேரம் ஆகும். இங்கே அப்படி இல்லை. மூ மேத்தா அவர்களது இதயத்தில் இருக்கக்கூடிய நல்ல சிந்தனையெல்லாம் விதைச்சிட்டு போயிடுவார். என் உடம்பு பூரா இலக்கணம் இலக்கியம் என்னும் உளிகளினால் செதுக்கப்பட்டவன் நான். அந்த பெருமை எனக்கு உண்டு. கண்ணதாசன் அவர்கள், உங்களுக்கெல்லாம் இந்த பெருமை கிடைக்க வாய்ப்பு இருக்காது என்றே சொல்கிறேனே, எனக்கு உண்டு அந்த பெருமை. எனது நிறுவனத்தின் பெயர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறில் நான் ஆரம்பிக்கும் போது எந்த பெயர் வைக்கலாம் என்று திண்டாடி கொண்டிருந்தேன். சொன்னார்கள், ஏயில் வையுங்கள், அதுதான் நல்லது அல்பபெட்டிக்கல்ல. பாலன் ட்ராவல்ஸ்கிட்ட வைங்க, தமிழ்நாடு என்ன வைங்க. நான் கொஞ்சம் திருமணத்துக்கு முன்னால் நிறுவனம் தொடங்குகிறேன். திருமணத்துக்கு முன்னால் இரவு பூரா சினிமா பாட்டுகளை புலம்பி தீர்க்கிறது தான் எனக்கு சுக அனுபவம். சத்தம் போட்டு பாடுவேன், மயக்கமா இப்போ வராது குரல், அது வேற. பாடுவேன், ஆனால் கேட்குறதுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க, அது வேற. அப்படி பாடிய ஒரு பாடல் எனக்கு ஞாபகத்துக்கு வந்துச்சு. ஆஹா, இது நல்லா இருக்கே, இந்த பாடலிலிருந்து பேர் எடுக்கலாமே. அதுதான் புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களை எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களேன், வண்டாடும் கங்கை மலர் தோட்டங்களே எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களேன். அங்கே வரும் அடுத்தது, ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்பவன் ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன், ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன். பத்தாயிரம் ரூபா அட்வான்ஸு, ஆயிரம் ரூபா தான் வாடகை. நாலு எலுமினியத்தில் நாலு கொடியை கொண்டு வந்து போடுற வாசல்லன்ட்டேன். கண்ணதாசன் அவர்கள் பாடல் கொடுத்த வரிகள் மதுரா. எனக்கு அப்போ அர்த்தமே தெரியாது அதுக்கு. அந்த பாடலை பாடியவர் எனது முப்பத்தைந்து வருட காலம் இந்த தோளில் சுமந்து கொண்டு உலகெங்கும் நான் சுற்றி திறந்த டி எம் சௌந்தரராஜன் அவர்கள் குரலில் பாடியது. மெல்லிசை மன்னரின் அற்புதமான இசையமைப்பு. இப்படி இவர்கள் மூவரும் சேர்ந்து கொடுத்த பெயர்தான் மதுரா. ஆகவே என் வாழ்நாள் உள்ளவரையிலும் என் சுவாசம் உள்ளவரையிலும் இந்த மூன்று பேருக்கும் நான் நன்றி கடன் பட்டிருக்கிறேன். அவர்கள் போட்ட பெயர் பிச்சையால் தான் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். ஆகவே கண்ணதாசன் அவர்களது பெயரை உச்சரிக்கும் தகுதியும் எனக்கு இருக்கிறது என்றால் அவரே கொடுத்து விட்டார். இந்த புத்தகத்தை படித்ததுக்கு பிறகு எனக்கு ஒரு குழப்பம் இருக்கிறது. இந்த புத்தகங்கள், கொள்கைகள், பிரச்சாரம், சண்டை சச்சரவு, புத்தக கண்காட்சி, போராட்டம், இதிலெல்லாம் எனக்கு நிறைய குழப்பம் இருக்குது. ஆனாலும் சொல்கிறேன் பெருமையாக, திருக்குறள் எண்பத்தி ரெண்டு மொழிகளில் வந்திருக்கிறது. உலகில் பைபிளுக்கு அடுத்தபடியாக அந்த பெருமை எங்களுக்கு உண்டு. அதையும் தாண்டி ஆறாயிரத்தி ஐநூறு மொழிகள் பேசப்படும் மொழிகள், அதில் எழுத்து மொழிகள் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தைந்து, இதில் தான் எண்பத்தி ரெண்டு மொழிகளில் வந்திருக்கிறது. இப்பொழுது ஏப்ரல் மாதம் நாங்கள் வெளியிட இருக்கிறோம் கம்போடியாவில். கம்போடியாவின் மொழி கெமர் மொழி, அந்த மொழியிலும் திருக்குறள் வருகின்றிருக்கிறது. இன்னும் மூவாயிரம் மொழிகளில் திருக்குறளை கொண்டு வர வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு இருக்கிறது என்பதை இங்கே ஞாபகம் ஊட்ட நான் கடமைப்பட்டிருக்கிறேன். ஆனாலும் உலகிற்கே, அதைத்தான் இப்பொழுது எல்லா இடத்திலும் சொல்லி வருகிறேன், உலகத்திற்கே தமிழனுடைய விசிட்டிங் கார்டு, தமிழனுடைய அடையாளம், அவனுடைய டேக் வேர்டு, அவனுடைய ஸ்லோகம், இதை தாண்டி எதுவும் கிடையாது உலகத்தில். எந்த மொழியிலும் கிடையாது, எந்த நாட்டிலும் கிடையாது, எந்த அரசியலிலும் கிடையாது. அது தமிழ் மொழியில்தான் இருக்கிறது. தமிழ் மொழியில்தான் என் முப்பாட்டன் கணியன் பூங்குன்றனார் சொல்லி வைத்தார், யாதும் ஊரே யாவரும் கேளீர். இதை புரிந்து கொண்டால் சாதி, மத, அரசியல் இந்த வெறித்தனங்களுக்குள் மனிதன் போக மாட்டான். உலக சமாதானத்துக்கான டேக்வேர்டை கொடுத்தவன் என் தமிழ் புலவர், என் முப்பாட்டன். அதை மட்டுமே நாங்கள் மனதில் இருத்தி வாழ்ந்தால் போதும். எந்த தகராறும், எந்த சண்டையும், எந்த பிரச்சனையும் எதுவுமே வராது. ஆனால் அந்த அந்த கவிதையை வரைந்த கணியன் பூங்குன்றனாருடைய அடையாளம், வீடு இல்லாட்டி இடம், பிறந்த இடம் யாருக்காவது தெரியுமா? இங்கே எங்கே பிறந்தார் தமிழகத்தில் என்று?
யாராவது சொன்னால் ஒரு ஆயிரம் ரூபா பரிசு தரலாம், நானே தருகிறேன். வா தம்பி. அருமை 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 அருமை. இவ்வளவு பெரிய கூட்டத்தில் மோடி பேசினாலும் அதுதான் பேசுகிறாரு. தேமதுர தமிழோசை உலகம் இது சாரி யாதும் ஊரே யாவரும் கேளீர். அப்துல் கலாம் ஐயா பேசுகிறாலும் அதுதான் பேசுகிறாரு. யாதும் ஊரே யாவரும் கேளீர். எனது வாழ்நாள் ஸ்லோகமே அதுதான், என்னுடைய நிறுவனத்தின் ஸ்லோகமே அதுதான். ஸ்டிக்கர் போட்டு அங்கங்கே ஒட்டியிருக்கேன், தமிழ்நாடுன்னு போட்டு தமிழ்நாடு அடையாளம் போட்டு யாதும் ஊரே யாவரும் கேளீர் ஆங்கிலத்திலையும். அதை மிஞ்சிய வார்த்தை உலகத்திலே கிடையாதுயா, உலகத்திலே கிடையாது. உங்கள் வீடுகளில் ஒட்டுங்க. வா தம்பி.
அவையோருக்கும் அனைவருக்கும் என் தமிழ் வணக்கம். நான் புத்தகங்கள் வாங்கிட்டு சரி கொஞ்ச நேரம் பேச்சை கேட்கலான்னு அமர்ந்திருந்தேன். நான் மதிக்கக்கூடிய, நான் பின்பற்றக்கூடிய முன்னுதாரணங்கள் என் முன்னாடி அமர்ந்திருக்காங்க. நானும் காரைக்குடிக்காரன் தான். என் பெயர் சாத்தப்பன். அவங்க லேனா தமிழ்வாணன் அண்ணன். கல்கண்டெல்லாம் தொடர்ந்து படிப்பேன், நூலகங்கள் போகிறது அப்படின்ட்டு. அவர் யாதும் ஊரே யாவரும் கேளிர் அப்படிங்கிற அந்த அழகான ஒரு வார்த்தைகளுக்கு சொந்தக்காரர் கணியன் பூங்குன்றனார். எங்கள் ஊருக்காரர் தான், எங்கள் ஏரியா தான், மகிபாலன்பட்டி. அவருடைய ஊர் வந்து மகிபாலன்பட்டி, நான் கோணாப்பட்டு, ஆத்தங்குடி பக்கத்தில். அனைவருக்கும் நன்றி. நிறையா பேசணும்னு நினைக்கிறேன். வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி ஐயா.
பட்டி போயிருக்கீங்களா? ஆ, போய். எப்படி இருக்கா அந்த இடம்? அந்த இடம் இருக்கா? ரைட்டு. சரி, தம்பிக்கு ஆயிரம் ரூபா பரிசு நான் கீழே இறங்கணும்னு கொடுப்பேன். வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். மகிபாலன்பட்டி அந்த ஊரில் போயிட்டு கேட்டால் கூட தெரியவில்லை மக்களுக்கு. இப்போ அதற்காக ஒரு குழுவை போட்டு அமெரிக்காலேருந்து ஆஸ்திரேலியா வரைக்கும் என் நண்பர்களோட பேசியிருக்கேன். ஐயா, வள்ளுவருக்கு ஒரு வள்ளுவர் கோட்டம், கணியன் பூங்குற பூங்குன்றனாருக்கு ஒரு கோட்டம் அமைத்தே தீர வேண்டும். ஏற்றுக்கொண்டார்கள். அமெரிக்கா சிக்காகோ தமிழ்ச்சங்க தலைவர்கள், வட அமெரிக்கா ஃபேட்னா தலைவர்கள், அரசு செல்லையா அவர்கள், சுந்தர் குப்புசாமி அவர்கள் போன்ற பெரிய மனிதர்கள் எல்லாம் சேர்ந்து தமிழக அரசும் முதலமைச்சரும் என் கோரிக்கைக்கு செவிசாய்ப்பார். தமிழாராய்ச்சி துறை விஜயராகவன் அவர்களின் இனிய நண்பர். இந்த காரியம் நிறைவேற அவர் உதவி செய்வார் என்று நம்புகிறேன். உங்கள் அனைவரது பிரார்த்தனையோடு நான் பத்தொன்பதாம் தேதி மூன்று மணிக்கு மகிபாலன்பட்டி செல்கிறேன். அந்த இடத்தை பார்ப்பதற்காக, இடத்தை தெரிவு செய்வதற்காக. இடத்தை தெரிவு செய்து பார்த்து வந்துவிட்டு முதல் கல்லை முதலமைச்சர் எடுத்து வைப்பார். அதற்கு பிறகு உலகெங்கும் இருந்து அத்தனை பேருடைய ஆதரவோடு வள்ளுவர் கோட்டம் போன்று கணியன் பூங்குன்றனார் கோட்டம் அமையும். அது தமிழ் இலக்கணத்துக்கு, இலக்கியத்துக்கு, அனைத்துக்கும் சிகரமாக திகழும். அதை இங்கே நான் அறிக்கை விடுவதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் அனைவரும் தோள் கொடுக்க வேண்டும், வாழ்த்த வேண்டும். கண்ணதாசன் அவர்களும் வாழ்த்துவார், பக்கத்து ஊருக்காரரு. அவருடைய வாழ்த்தையும் எதிர்பார்த்து இந்த சந்தர்ப்பத்தை தந்த ஏற்பாட்டாளர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.